வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவுடன். பிந்திய தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அதாவது கனடா தற்போது தன்னுடைய ராஜதந்திர உறவுகளை இந்தியாவுடன் மீள புதுப்பித்திருக்கின்றது. ஏற்கனவே இந்த G7 மாநாடுகளை பொறுத்தவரையிலே இந்தியா கனடா ஹோஸ்ட் பண்ணுகின்ற இந்த G7 மாநாட்டிலே பங்கு பெறுமா, இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி பங்கு பெற்றுவாரா என்றெல்லாம் பல கேள்விகள் எழுந்து கொண்டிருந்தது. இந்தியா நிச்சயமாக இதை புறக்கணிக்கும் என்று பல தரப்புகளும் கூறிக்கொண்டிருந்த நிலையிலே தற்போது இந்தியா மற்றும் கனடா இடையிலான ராஜதந்திர நல்லுறவு இந்த G7 மாநாடு மூலமாக மீண்டும் சாத்தியப்பட்டிருக்கின்றது. வழக்கமாக G7 மாநாடுகளை பொறுத்தவரையிலே அவை ஒரு கூட்டறிக்கையுடன் முடிவடையும். ஆனால் இம்முறை கூட்டறிக்கையுடன் முடிவடையவில்லை. என்ன அப்படி என்று சொன்னால், உக்ரைன் மீதான ஆதரவு குறித்து அமெரிக்கா தன்னுடைய பொதுவான நிலைப்பாட்டை வழங்க தவறி இருக்கின்றது. அது தன்னுடைய தனிப்பட்ட நிலைப்பாட்டில் இருக்கின்றது. ஆகவே இந்த G7 மாநாடு தன்னுடைய கூட்டறிக்கை இல்லாமல் இம்முறை முடிவடைந்திருக்கின்றது. இருந்த போதிலும் வெற்றிகரமாக சில வியாபார ஒப்பந்தங்கள் சில நாடுகளுக்கு இடையிலே செய்யப்பட்டிருக்கின்றது. ஆனால் இதுவரை கனடா மற்றும் அமெரிக்கா இடையிலான வர்த்தக ஒப்பந்தம் சாத்தியமாகவில்லை என்று சொல்லப்படுகின்றது. அதே போல உக்ரைனுக்கான நிபந்தனையற்ற ஆதரவுகளும் சாத்தியமாகவில்லை. இதேவேளை சற்றும் எதிர்பாராத வகையிலே மார்க் கர்னி தரப்பானது இந்தியாவை கூல் செய்திருக்கின்றது. இந்தியா மற்றும் கனடாவினுடைய ராஜதந்திர உறவுகள் மீண்டும் சீர் செய்யப்பட்டிருக்கின்றது என்கின்ற ஒரு தகவல் தற்போது வெளியாகி இருக்கின்றது. கனடாவில் இருக்கின்ற சீக்கிய பிரிவினவாத தலைவர் என்று சொல்லப்படுகின்ற ஹர்தீப் சிங் நிஜ்ஜாரினுடைய கொலை வழக்கிலே இந்திய அரசினுடைய முகவர்களுக்கு தொடர்பு இருப்பதாக கனடா குற்றம் சாட்டியதை தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகள் பாதிக்கப்பட்டிருந்தது. ராஜதந்திர உறவுகள் இல்லாத ஒரு சூழல் இருந்த நிலையில் தான் தற்போது மீண்டும் அந்த உறவுகள் கட்டமைக்கப்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக இது இரண்டு நாடுகளுக்கும் ஒரு திறந்த வர்த்தக வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் என்று நம்பப்படுகின்றது. நேர்களே, கனடா தன்னுடைய மாற்று சந்தைகளை தேட வேண்டிய ஒரு சூழல் தற்போது இருக்கின்ற நிலையிலே இந்தியா போன்ற ஒரு நாட்டுடன் பகைத்து கொண்டு இருந்தால் அது நிச்சயமாக ஒரு பரந்த மார்க்கெட்டை இழப்பதற்கு சமன். ஆகவே தற்போது அவர்கள் இந்த ராஜதந்திர உறவுகளை புதுப்பித்திருப்பது நிச்சயம் கனடாவினுடைய வெளிநாட்டு சந்தையை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நேயர்களே சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருங்கள். அதே போல கனடாவிலே நீங்கள் வேலை தேடிக்கொண்டிருக்கிறீர்கள், கனடாவிலே தற்போது வதிந்து கொண்டிருந்து வேலை தேடிக்கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக கனடாவிலே இருக்கின்ற வேலை வாய்ப்புகளை தொகுத்து வழங்குகின்ற எங்களுடைய தனி வாட்ஸ்அப் குரூப் இருக்கின்றது. அதிலும் இணைய விரும்புபவர்கள் இணையுங்கள். இணைவதற்கு உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவுடன் நேயர்களை சந்திப்போம். அது வரைக்கும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.